ஓம் குருவேலாம். சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது சோழி பிரசன்ன ஜோதிடர் உங்கள் செல்வ கணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தங்கம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் எப்போது இருக்கின்றன என்று பார்க்க இருக்கின்றோம். நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள், சொத்துக்கள் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள், கடன் அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தங்கள் எப்போது வருகின்றன என்பதை பற்றி தெளிவாக கொடுத்து வருகின்றோம். மேலும் நம்மளுடைய சேனலில் ஜோதிடம் மற்றும் ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். இது போன்ற பதிவுகள் நீங்கள் உடனுக்குடன் பெற வேண்டுமெனில் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இது கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஆக அவர்களுக்கும் இதை ஷேர் செய்து விடுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். தங்கம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் என்ன என்று பார்க்க இருக்கின்றோம். பொதுவாகவே தங்கம் என்பது குரு பகவானினுடைய அம்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான உலோகமாகும். இது நம்மளுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு உலோகமாகவும் கருதப்படுகின்றது. இது பெண்களுக்கு ஆபரணமாக இருந்தாலும் ஒரு செல்வ செழிப்பினை கொடுப்பதாகவும் அந்த வீட்டினுடைய செல்வத்தினை நிர்ணயம் செய்வதில் மிக முக்கிய பங்கும் வகிக்கின்றது. அப்பேற்பட்டிருக்கக்கூடிய இந்த தங்கத்தினை நாம் சுப முகூர்த்த நேரங்களில் வாங்கும் பொழுது இந்த தங்கமானது மென்மேலும் நமக்கு சேர்க்கையினை பெற்று செல்வ செழிப்பினையும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியையும் கண்டிப்பாக மேன்மைப்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தங்கம் வாங்குவதற்கான சுப முகூர்த்தங்கள் இந்த பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மொத்தம் ஆறு முகூர்த்தங்கள் இருக்கின்றன. அதில் இரண்டு வளர்பிறை முகூர்த்தங்களும் நான்கு தேய்பிறை முகூர்த்தங்களும் இருக்கின்றன. மேலும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆறு முகூர்த்தங்களும் பொதுவானவையே. தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தினை தங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டீர்கள் என்றால் உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு எந்த முகூர்த்தம் சிறப்பானதாக இருக்கும் என்பதை கொடுப்பதற்கு காத்திருக்கின்றேன். மேலும் என்னுடைய ஜனன ஜாதகத்தின் அமைப்பின் அடிப்படையில் என்னுடைய லக்னம் மற்றும் ராசி, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் மற்றும் என்னுடைய அமைப்பின்படி எந்த நாளில் நான் இந்த தங்கத்தினை வாங்கும் பொழுது அதிகப்படியான பலன் கிடைக்கும் என்று நீங்கள் தெரிய விரும்பினீர்கள் என்றால் நீங்கள் கீழ்கண்டிருக்கக்கூடிய எனது எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கட்டணம் செலுத்தி தெரிந்து கொள்ளலாம். அவ்வாறு செலுத்தும் பொழுது உங்களுக்கு சிறந்த முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்து கொடுக்க காத்திருக்கின்றேன். அந்த முகூர்த்தங்களில் நீங்கள் தங்கம் வாங்கும் பொழுது மென்மேலும் தங்கம் பெருகி உங்கள் வாழ்வினில் வளம் சேர்க்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கக்கூடிய பொதுவான ஆறு முகூர்த்தங்கள் என்ன என்று பார்க்க இருக்கின்றோம். அதில் முதலாவதாக நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்லபட்ச சப்தமி திதியும் அஸ்வினி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை எட்டு மணி ஒன்பது ஏஎம் முதல் ஒன்பது மணி நாற்பத்தி நாலு ஏஎம்குள். பதினோரு மணி பதினைந்து நிமிடம் முதல் அன்று மதியம் பன்னிரெண்டு மணி முப்பத்தாறு பிஎம், மாலை இரண்டு மணி முப்பத்தி ரெண்டு பிஎம், மூன்று மணி நாற்பத்தி நான்கு பிஎம் வரை. மீண்டும் மாலை ஐந்து மணி பதினைந்து பிஎம் முதல் ஏழு மணி ஏழு பிஎம் வரை ஆகும். இரண்டாவதாக பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்லபட்ச சதுர்த்தசி திதியும் பூஷ நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஏழு மணி நாற்பத்தோரு நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரையும், மதியம் பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் அன்று மாலை மூணு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் முதலும், அன்று மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் முதல் ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். மூன்றாவதாக பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி நான்கு ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச சதுர்த்தி திதியும் அஸ்த நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை எட்டு மணி நாற்பத்தொம்போது நிமிடம் முதல் அன்று மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்குள் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். நான்காவதாக பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி ஆறு செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஏழு மணி இருபத்தெட்டு ஏஎம் முதல் ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்று ஏஎம்குள் மற்றும் பதினோரு மணி பதினைந்து ஏஎம் முதல் மூன்று மணி நாற்பத்தொன்று பிஎம்முக்குள் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். ஐந்தாவதாக இருபது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி மாதம் எட்டாம் தேதி கிருஷ்ணபட்ச சப்தமி திதியும் விசாக நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஏழு மணி இருபத்தாறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்திற்குள். ஆறாவதாக இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை கிருஷ்ணபட்ச சதுர்த்தசி திதி அவிட்ட நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை எட்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திற்குள், மாலை மூணு மணி நாற்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி நாலு பிஎம் வரை. ஆக ஒவ்வொரு வாடிக்கையாளர்களும் இந்த சுப முகூர்த்தங்களை பயன்படுத்தி நீங்கள் தங்கம் வாங்கி நீங்கள் என்றென்றும் தங்கத்துடன் சகல சம்பத்துகளும் பெற்று மகிழ்ச்சியும் பேரானந்தத்தோடு வாழ வேண்டும் என்று, நெடுவுளி வாழ வேண்டும் என்றும் பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க தங்கத்துடன். நன்றி. அடுத்ததொரு இனிய பதிவில் சந்திப்போம்.